இந்த உலகத்திலேயே நிலத்தில் வாழ்கிற பெரிய உயிரினம்னு பார்த்தோன்னா அது யானை தான். ஆனால் கடலில் பெரிய உயிரினமாக இருக்கிறது ப்ளூ வேல் தான். இந்த ப்ளூ வேல் வந்து முப்பது மீட்டர் நீளமும் அதோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது டன் எடையை கொண்டது தான் இந்த ப்ளூ வேலோட எடை. இதோட ஹார்ட்டோட சைஸ் பார்த்தோன்னா ஒரு சின்ன காரோட சைஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இவ்வளோ பெருசாக இருக்கிற இந்த யானையும் ப்ளூ வேலையும் சமமாக படுத்தி பார்க்கணும் அப்படின்னா எத்தனை யானைகளை வச்சா இந்த ஒரு ப்ளூ வேலோட எடை நமக்கு கிடைக்கும்? இந்தியாவோட பெரிய ஆண் யானை இருந்தால் அதோட எடையையும் நம்ம ப்ளூ வேலோட எடையும் கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா இதில் இந்திய யானையோட எடை எவ்வளோவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்துலேருந்து அஞ்சாயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்கும் பெரிய ஆண் யானையோட எடை இருக்குது. இதை ப்ளூ வேல் கூட கம்பேர் பண்ணோன்னா முப்பது பெரிய இந்திய ஆண் யானை தேவைப்படும். அதுவே ஆஃப்ரிக்கன் எலஃபண்ட்ஸை ப்ளூ வேல் கூட நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா இருபதே இருந்தால் போதும். ஏன்னா இந்தியன் எலஃபண்ட்ஸை விட ஆஃப்ரிக்கன் எலஃபண்ட்ஸ் உருவத்துலேயும் சரி வெயிட்லேயும் சரி பெருசாக இருக்கும். அது ஏழாயிரம் கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். அதனால் இந் இந்தியன் எலஃபண்ட்டை நம்ம கம்பேர் பண்ணோன்னா ப்ளூ வேல் கூட நமக்கு முப்பது யானைகள் தேவைப்படும். அதுவே ஆஃப்ரிக்கன் எலஃபண்ட்ஸை ப்ளூ வேல் கூட கம்பேர் பண்ணோன்னா நமக்கு இருபது இருந்தாலே போதும். ஆனால் இருபதுன்னு சொல்கிறதே ரொம்ப கம்மி கிடையாது, அதுவே அதிகம்தான். அப்போ பார்த்துக்கோங்க ப்ளூ வேலோட சைஸை. இவ்வளோ பெருசாக இருக்கிற ப்ளூ வேலுக்குமே ஒரு சில ஆபத்துகள் வருது. அதில் பெரிய ஆபத்துன்னு பார்த்தீங்கன்னா மாசுபாடு தான். ஆமாம், பொல்யூஷன் தான். நம்ம குப்பைன்னு தூக்கி போடுறது எல்லாமே கடலில் போய் சேர்ந்து அது முக்கியமாக பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் சேர்ந்து அங்கே பெரிய தாக்கத்தை உருவாக்குது. அதனால் ப்ளூ வேலுக்கு ரொம்ப அது கஷ்டத்தை தருது. ப்ளூ வேலுக்கு ஒரு அபாயமாக இருக்குது. அந்த பொல்யூஷன்னாலேயே அது ஆபத்தில் சிக்கிக்குது. அதனால் பொல்யூஷனை வந்து குறைச்சிட்டு பிளாஸ்டிக் யூசேஜை வந்து குறைச்சிட்டு நம்ம கடலை வந்து தூய்மைப்படுத்துறதுக்கு பார்க்கணும். அதனால் நம்ம கடலை வந்து சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் குப்பைகளை வந்து போடாமல் பார்த்துக்கோங்க. கடல் பகுதியில் அந்த குப்பைகள் கலக்காமலும் பார்த்துக்கோங்க. இது மூலியமாக உலகத்திலே பெரிய உயிரினமாக இருக்கிற ப்ளூ வேலை நம்ம காப்பாற்ற முடியும். இதுக்கப்புறம் மனிதரை ப்ளூ வேல் முழுங்கினா என்ன ஆகும், இதை பற்றி நான் லாங் வீடியோவில் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். கூடவே ஒரு லைக்கும் பண்ணிவிடுங்க.